நீ கவனிச்சிருக்கியா நண்பா? நீ யாரிடமும் அதிகமாக பேச ஆரம்பிக்கும் நேரத்திலேயே அந்த மனிதன் உன்னை பார்க்கும் கண்ணே மாறிவிடும். நீ நெருக்கமாக பேசுற, அவன் உன்னை லேசாக எடுத்துக்கொள்வான். நீ எல்லாத்தையும் வெளிப்படுத்துற, அவன் உன்னோட முக்கியத்துவத்தை குறைச்சிடுவான். நீ உன் மனசை முழுவதும் திறந்து வைக்கிற, அவன் உன்னோட பலவீனத்தை கண்டுபிடித்து விடுவான். இந்த உலகத்துல ஒரு உண்மை இருக்கு. அதிகமாக பேசுறவன் எளிதில் படிக்கக்கூடியவன், அளவாக பேசுறவன் மரியாதை பெறக்கூடியவன். அதனால தான் நான் இன்று உனக்கு சொல்ல போறது, யாரிடமும் ஒரு அளவுக்கு மேல் பேசாதே. இந்த ஒரு வரி உன் வாழ்க்கையையே மாற்றிவிடும். சரி நண்பர்களே, இப்போ இந்த பயணத்தை ஆரம்பிப்போம். டாபிக் 1, முகவுரை. ஏன் ஒரு மனிதன் ஒரு அளவுக்கு மேல் பேசக்கூடாது? வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் வாழ்க்கையில் மிக முக்கியமான ஒரு உண்மையை பற்றி பேசப் போகிறோம். ஒரு மனிதனின் பேச்சு அவரோட அறிவையும் அவரோட சமநிலையையும் அவரோட உள்ளுணர்வையும் அவரோட தன்மை மதிப்பையும் தெரிவிக்கும். ஆனால் பேச்சு அதிகமா ஆனால் என்ன ஆகும்? மிகப்பெரிய உண்மை என்னன்னா, அதிகமாக பேசுறவன் மதிப்பு குறைவான், அளவாக பேசுறவன் மதிப்பு கூடுவான். நீங்க எத்தனை நற்பண்பு கொண்டவராக இருந்தாலும் அளவுக்கு மேல் பேசினாலே உங்கள் முக்கியத்துவம் குறையும். இந்த ஸ்கிரிப்டில் நம்ம ஒரு மனிதன் ஏன் அதிகமா பேசக்கூடாதது, அளவா பேசினா என்ன மாற்றம் வரும், அளவில் பேச்சு வாழ்க்கையை எப்படி மாற்றும், எல்லாம் ஆழமாக பார்க்க போறோம். சரி நண்பர்களே, இப்போ நம்ம பயணம் ஆரம்பம். டாபிக் 2, அதிக பேச்சு மரியாதையை எப்படி குறைக்கிறது? ஒரு மனிதன் அதிகமா பேச ஆரம்பிச்சாலே அவரோட வார்த்தைக்கு நிறை குறையும். ஏன் தெரியுமா? ஒரு உண்மை இருக்கு. மிகவும் கிடைக்கும் பொருளுக்கு மதிப்பு குறைவு. அதே மாதிரி அதிகமாக பேசுறவரோட வார்த்தைக்கு மதிப்பே இருக்காது. நீங்க ரொம்ப பேசுறீங்கன்னா நீங்க ரொம்ப எளிதில் புரிஞ்சுக்கப்படுறீங்க, ரொம்ப எளிதில் அணுகக்கூடியவர்னு தோன்றீங்க. ஒரு மனிதன் எளிதிலே புரிஞ்சுக்கப்பட்டுட்டா அவரை யாரும் சீரியஸ் ஆகி எடுத்துக்கொள்ள மாட்டாங்க. அழகா சொல்ல போனா அதிக பேச்சு ஷாஷ் மதிப்பு குறைவு. டாபிக் 3, அதிகமாக பேசினால் உங்கள் பலவீனங்கள் வெளியில் தெரியும். மனிதர்கள் அதிகமா பேசும்போது அவர்களுக்கே தெரியாம அவர்களோட மனக்காயங்கள், அவர்களோட குறைகள், அவர்களோட பயங்கள், அவர்களோட வலிகள் வாயாலே வெளியில் வந்துவிடும். உங்கள் பலவீனம் தெரியும் போது அதை கொண்டு யாராவது உங்களை பயன்படுத்துவார்கள். நீங்க கவனிச்சிருப்பீங்க, அதிகமா பேசுறவர்களை எல்லாரும் எளிதிலே இகழ்வார்கள். ஏன்? அவர்களோட பலவீனம் அவர்களாலேயே வெளியில் வருகிறது. டாபிக் 4, யாரிடமும் அதிக நெருக்கம் காட்டினால் மதிப்பு குறைகிறது. அதிக நெருக்கம் குறைவு மதிப்பு. அளவான தூரம் அதிக மரியாதை. நீங்க யார்கிட்டவும் அதிகமா பேசுறீங்கன்னா அவர் உங்களை ஒரு பொதுவான மனிதராகத்தான் பார்க்கிறார். நெருக்கம் அதிகமா ஆகிறப்போ மனிதர்கள் உங்களை கேஷுவல் ஐயராய் எடுத்துக்கொள்வார்கள். அதனால தான் சொல்வாங்க, நெருக்கம் அதிகமான இடத்தில் மரியாதை குறைந்து போகும்.
டாபிக் 5, உங்களின் ரகசியங்களை வெளியில் பேசுவதின் ஆபத்து. இந்த உலகத்தில் உங்கள் ரகசியத்தை பாதுகாக்கக்கூடிய அறிவு மிக குறைவானவர்களுக்கு தான் இருக்கும். நீங்க பேசுறீங்க, அவங்க கேட்கறாங்க, ஆனா உள்ள நினைக்கிறது வேற. ஒரு நாள் அதே ரகசியம் உங்களுக்கே எதிராக பயன்படுத்தப்படும். அதனால் தான் நம்ம பழமொழி சொல்கிறது, ரகசியம் காற்றிலும் கசிந்தால் பின்னால் சூறாவளி வரும். டாபிக் 6, அமைதியின் வலிமை. ஏன் குறைவாக பேசுபவரை அதிகம் மதிப்பார்கள்? அமைதி என்பது ஒரு மனிதனின் உயர்ந்த ஆயுதம். நீங்க குறைவா பேசுறீங்கன்னா மக்கள் உங்களை எடுக்கும் நேரம் அவர்கள் கணக்கிடுவார்கள். அமைதி, மர்மம் மர்மம், மதிப்பு மதிப்பு, வலிமை. அதனால தான் வலிமையானவர்கள் பேசுறதற்கு முன் நீண்ட நேரம் அமைதியாயிருப்பார்கள். அமைதிக்கு எடுப்பு இருக்கு. அமைதி ஒரு மரியாதை. டாபிக் 7, எல்லாரிடமும் சம அளவுக்கு பேசக்கூடாதது ஏன்? உங்கள் வாழ்க்கையில் இருக்கும் எல்லா மனிதர்களும் உங்கள் உள்ளத்தை அறிய வேண்டிய அவசியமே இல்லை. யாரிடம் பேசணும், யாரிடம் குறைவா பேசணும், யாரிடம் தூரம் வைக்கணும், இது தெரிஞ்சிருந்தால் நீங்கள் வாழ்க்கையில் அரை பிரச்சனைகள் நிவர்த்தி. டாபிக் 8, உங்களின் பேச்சை அளவில் வைத்துக் கொள்ள 5 விதிகள். 1, கேட்கப்பட்டதை மட்டும் பேசு. 2, கோபத்தில் பேசாதே. 3, தனிப்பட்ட விஷயங்களை பேசாதே, சொல்லாதே. 4, குறைவாக பதில் கொடு. 5, எளிதில் அடையாளம் படிக்க முடியாதவனாக இரு. இந்த 5 விதிகள் உங்க பேச்சுக்கு மரியாதையை உருவாக்கும். டாபிக் 9, மர்மம் கொண்ட மனிதர்கள் ஏன் அதிக மரியாதை பெறுகிறார்கள்? மர்மமா இருக்கிறதுல ஒரு தனி சிறப்பு இருக்கு. மர்மம் ஆர்வம் ஆர்வம், கவனம் கவனம், மரியாதை. முழுமையாக வெளிப்படையான மனிதருக்கு மதிப்பு வராது. நண்பர்களே, ஒரு மனிதன் அளவாக பேச ஆரம்பித்துட்டான்னா அவரோட வாழ்க்கை நேரடியாக உயர்ச்சி அடையும். அளவாக பேசுவதால் கிடைக்கும் 10 நன்மைகள். 1, உங்க வார்த்தைக்கு நிறை கூடும். 2, மக்கள் உங்களை மோசமாக பார்க்க மாட்டார்கள். 3, உங்களிடம் எல்லாரும் தூரம் வைத்து பேசுவார்கள். 4, அந்த தூரமே மரியாதை தரும். 5, உங்க மன அமைதி கூடும். 6, உங்களை யாரும் ஆட்டி படைக்க மாட்டார்கள். 7, உங்களோட ரகசியங்கள் பாதுகாப்பாக இருக்கும். 8, உங்களுக்கு ஒரு மர்ம குணம் உருவாகும். 9, உங்கள் தன்மை பலம் பெறும். 10, நீங்கள் ஒரு வலிமையான மனிதனாக மாறுவீர்கள். முடிவில் ஒரு வரி மட்டும். அளவுக்கு மேல் பேசுவது பலவீனம், அளவாக பேசுவது வலிமை. அளவாக பேசுறவங்களின் மனதிலேயே ஒரு நிலைமை இருக்கும். அளவாக பேசுறவன் எப்போதும் உள்ளுக்குள் நிதானத்தோட இருப்பான். அவன் சொல்ல வேண்டியதை சொல்லி சொல்லக்கூடாததை விட்டு விடுவான். அந்த ஒரு கட்டுப்பாடு அவனுக்கு வாழ்க்கையின் எல்லா இடங்களிலும் ஒரு உயர்ந்த கம்பீரத்தை கொடுக்கிறது. அளவாக பேசுவது என்பது வாயை கட்டுப்படுத்துற விஷயம் மட்டுமில்லை, மனதை அடக்கிற பெரிய பயிற்சி. அளவாக பேசுறவனை எவரும் குறைத்து பார்க்க முடியாது. அதிக பேச்சு மனிதனின் உள்ளே இருக்கும் தன்மையை வெளியே இழுத்துவிடும். ஆனா குறைவா பேசுறவனை அவனை யாரும் குறைத்து எழுத முடியாது. அவன் என்ன நினைக்கிறான், அவன் என்ன திட்டம் வச்சிருக்கான், அதை யாரும் அடையாளம் படிக்க முடியாது. அதனால்தான் அளவான பேச்சு ஒரு பாதுகாப்பு கவசம். உன் உளவுத்திறன் வளர வேண்டுமானால் பேச்சு குறைய வேண்டும். மனிதன் அதிகமா பேசினால் அவன் கேட்கறதுக்கான இடம் குறையிடும். ஆனா குறைவா பேசுறவன் என்ன செய்யறான்? அவனுக்கு உலகம் முழுக்க திறந்து கிடக்கும். மற்றவங்க பேசுறது அவன் கேட்கறான். அவங்களின் குணம், சிந்தனை, இயல்பு, பழக்கம் எல்லாமே அவனுக்கு தெரிஞ்சு போகும். அதிக பேச்சு வாழ்க்கையை சிக்கலாக்கும். வழக்கமான குழப்பம், தவறான புரிதல், சின்ன விஷயத்துக்கு பெரிய பிரச்சனை, இவையெல்லாம் அதிகமான பேச்சினால் தான் வரும். ஆனா அளவா பேசுறவனுக்கு இதுல ஒன்றும் வராது. குறைவா பேசுறவன் அவன் மனதை அமைதியா வச்சிருக்கிறான். அவன் உள்ளே நிறைந்திருக்கிறான். அதனாலதான் அவன் வாழ்க்கை வெளியில தெளிவாயிருக்கும். உன் வார்த்தைகளுக்கு விலை வரணும்னா அவற்றை அரிதாக்கு. மிகவும் கிடைக்கும் பொருளுக்கு மதிப்பு குறைவு. அதே விதத்துல மிகவும் கிடைக்கும் வார்த்தைக்கு மதிப்பு இருக்காது. நீ அடிக்கடி சொல்ற வார்த்தை கணக்கில் கொள்ளப்படாது. நீ ஈரமாக சொல்ற வார்த்தை கயிற்றுக்கு நிறை கொடுக்கும். அளவாக பேசுறவன் சொல்வது 20 பேரின் மனத்திலே ஒலிக்கும். அளவாக பேசுறவன் எப்போதும் உயர்ந்தவர் போல தெரியும். அதிகமா பேசுறவனோட முகத்துல எப்போதும் ஒரு பயம் இருக்கும். நான் என்ன சொல்லிட்டேனோ. ஆனா அளவா பேசுறவனுக்கு இப்படிப்பட்ட பயமே இருக்காது. அவன் சொல்ல வேண்டியதை சொல்லி அதற்கப்புறம் அமைதியாக நிற்பான். அந்த அமைதியை அவனை உயர்ந்த மனிதனாக தோற்றமளிக்கச் செய்கிறது. நீ குறைவாக பேச ஆரம்பிச்சா உன்னை யார் எப்படி நடத்துறாங்கன்னு நீங்களே பார்ப்பீங்க. முன்னாடி உன்னோட வார்த்தையை எடுத்துக்கொள்ளாதவர்கள் இப்போ உன்னை காத்திருந்து கேட்பாங்க. முன்னாடி உன்னை கேஷுவலேயே பார்த்தவங்கள் இப்போ உன் முன்னிலையில் கவனமாக இருப்பார்கள். ஏன்? ஏன்னா அளவா பேசுறவனின் வார்த்தை ஒரு தீர்ப்பு மாதிரி இருக்கும். யாராலும் உன்னை அவமதிக்க முடியாது. அளவான பேச்சு உன்னிடமிருந்து நிழலு போல் வரக்கூடிய மரியாதை. நீ குறைவா பேசுற என்றால் உன்னோட உடல் மொழி மாறும், உன்னோட கண்கள் மாறும், உன்னோட நடக்கும் நடையும் மாறும், மக்கள் உன்னை பார்க்கும் விதமே மாறும். மரியாதை உன் சொல்லி கேட்க வேண்டிய ஒன்று இல்லை. அது உன் பேச்சு அளவிலிருந்து தானாக உன்னோட பின்னால் நடைபயிலும் நிழலாக வரும். முடிவு: அதிகமான பேச்சு உன்னை வெளி உலகம் அறிய வைக்கும். அளவான பேச்சு உன்னை உன் உள்ளத்தை அறிய வைக்கும். நண்பர்களே, அதிகமா பேசுறவன் உலகத்துக்கு வெளியில் தெரியும். ஆனா அளவா பேசுறவன் தன்னையே உள்ளே அறிந்து கொள்வான். வாழ்க்கையில உன்னை யார் மதிக்கிறாங்க? அதுக்கு பிறகு வரும் விஷயம். முதல்ல நீயே உன்னை மதிக்கணும். அதற்கான முதல் படி அளவாக பேசுவது.